நமஸ்காரம். அதாவது உங்களுக்கு வாழ்க்கையில் பணம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தில் தடை இருக்குது. நீங்கள் உங்களுக்கு வரக்கூடிய பணமாக இருந்தாலும் சரி, நீங்கள் கொடுக்கக்கூடிய பணமாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு பிளாக் இருந்துகிட்டே இருக்குது. லைஃப்பில் வந்து முன்னேறத்துக்கு ஏதாவது ஒரு தடை இருந்துகிட்டே இருக்குது. உங்களை சுற்றி பிளாக் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் சரி, தொழிலை நல்லா முன்னேறணும்னு நினச்சிங்கனாலும் சரி, நீங்கள் வணங்க வேண்டிய ஒரே தெய்வம் வந்து என்னென்னா ஆஞ்சநேய வழிபாடு தான். இந்த ஆஞ்சநேய வழிபாடு வந்து இப்போ முப்பதாம் தேதி திங்கட்கிழமை டிசம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு hanuman jayanti வருது. அன்னைக்கு வந்து மற்ற நாளை காட்டிலும் அன்னைக்கு வணங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனும் சக்தியான வழிபாடும் கூட. நான் சொல்கிற மாதிரி வணங்குங்க. அதாவது கொஞ்சம் வெண்ணெய் எடுத்துக்கோங்க. வெண்ணெய் எடுத்துகிட்டு அதில் செந்தூரம் போட்டு நல்லா கலக்கி ஆஞ்சநேயருக்கு பூசி விடணும். அதாவது இது என்னென்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில்கள், ஆஞ்சநேயர் கோவிலுக்கு நீங்கள் போய்க்கணும். உங்களுடைய கையாலேயே செய்கிறதா சிறப்பு. சப்போஸ் அந்த மாதிரி யாரும் செய்ய விடலை அப்படின்னா எல்லா பெருமாள் கோவில்லையும் ஏதாவது ஒரு பக்கம் தூணில் வந்து ஆஞ்சநேயர் இருப்பார். அவரை வந்து கும்பிட்டு அவருக்கே நீ இந்த பரிகாரத்தை செய்யலாம். கொஞ்சம் வெண்ணெய் எடுத்து கொஞ்சம் செந்தூரம் எடுத்து கலக்கி உங்களோட கையாலேயே வந்து ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் என்னென்னா ஆஞ்சநேயருக்கு மேலே அவர் மேலே பூசி விடணும். அந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை செக் பண்ணிக்கோங்க. அவருக்கு வெத்தலை மாலை போட்டுட்டு ரெண்டு நெய் தீபம் போட்டுட்டு அவருக்கு தூப தீபம் காமிச்சு உங்களுடைய நியாயமான கோரிக்கை என்னவோ அதை நீங்கள் சொல்லி வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக அது சீக்கிரமாகவே நிறைவேறிடும். தொழில நல்ல முன்னேற்றமும் வாழ்க்கையில நிம்மதியும் மகிழ்ச்சியும் கண்டிப்பாக இருக்கும். இந்த ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது மூலிமா நமக்கு சனியினால் இருக்கிறது அஷ்டமத்து சனி, ஏழரை சனி, இந்த மாதிரி சனினாலேயோ அல்லது எந்த நவ கிரகத்தினால எந்தவித பாதிப்புமே வராது. இந்த hanuman jayanti அன்னைக்கு அனுமன் சாலிசா படிங்க. ஹனுமன் வழிபாடு எந்த ரூபத்திலேயாவது ஏதாவது ஒரு வழியில் நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். அது பண்ணுறது மூலிமா பலவித நன்மைகள் வந்து உங்களை சேருங்க.